வணக்கம் நண்பர்களே, மிக தாமதமாக 1:05 அதிகாலை வேளையில் உங்களை நேரலையில் சந்திக்க. ஆனால் நிறைய செய்திகள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு போக வேண்டும். காரணம், இப்போது மகளிர் உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டி நிறைவடைந்து இந்தியா சாம்பியனாகி இப்போதுதான் உலக கிண்ணம் இந்திய மகளிரின் கைகளில் இருக்கிறது. ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையிலான இந்திய அணி உலக சாம்பியனாகி இருக்கிறது. ஆசியாவிலிருந்து முதல் தடவை ஒரு மகளிர் அணி உலக சாம்பியனாகி இருக்கிறது. இந்தியாவுக்கு இது முதலாவது உலக கிண்ணம். எனவே இத்தனை காலமும் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, நியூசிலாந்து ஆகிய அணிகளிடம் இருந்த உலக கிண்ணம் முதல் தடவையாக அந்த மகளிர் உலக கிண்ணம் ஆசியாவுக்கு வந்திருக்கு. 1983ஆம் ஆண்டு எப்படி கபில் தேவ் தலைமையிலான இந்திய அணிதான் முதலாவது ஆசிய அணியாக ஆடவர் உலக கிண்ணத்தை கைப்பற்றியதோ, அதே போல 42 ஆண்டுகளுக்கு பிறகு மகளிர் அணியாகவும் ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையிலான இந்திய மகளிர் அணி முதல் தடவையாக சாம்பியனாக இருக்கிறது. இந்திய ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு வெற்றி. காரணம், இதே தென்னாப்பிரிக்க அணியோடு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியா தோற்று போயிருந்தது. அதுபோல் ஆஸ்திரேலியா ஃபேவரிஸாக உள்ளே வந்திருந்தது அரையிறுதிக்கு. இந்தியா அரையிறுதிக்கு வருவதற்கு மிக தடுமாற்றம் கண்டிருந்தது. காரணம், இடைநடுவே கண்ட 3 தொடர்ச்சியான தோல்விகள். அதன் மத்தியில் மீண்டும் அவர்கள் பலத்தை ஒன்று திரட்டி மிகச் சிறப்பான முறையில் ஆடி வென்றுகிறார்கள் என்று ஒவ்வொரு கதாநாயகிகளும் போட்டியில் மிக முக்கியமான வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தார்கள். அதில் ஒவ்வொருவராக நாங்கள் சொல்லலாம். தீப்தி சர்மாவை சொல்லலாம். அதுபோல ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனையாக வந்து ஓட்டங்களையும் குவித்து அதுக்கு பிறகு விக்கெட்டுகளையும் எடுத்த ஷெஃபாலி வர்மாவை சொல்லலாம். அதுபோல அணித்தலைவி ஹர்மன்பிரீத் கவுர் வளமையாக கோபப்படுவார், சீறி சினப்பார் என்று அமைதியாக தன்னுடைய கோபத்தையும் கட்டுப்படுத்தி மிகச் சிறப்பான முறையில் வென்று கொடுத்திருந்தார். எல்லாவற்றையும் தாண்டி அமைதியாக இந்த வெற்றியை பெண்கள் அணியை கொண்டாடிவிட்டு ரசித்துக் கொண்டிருந்த பயிற்சியாளர் அமோல் முசும்தார் பாராட்டுக்குரிய ஒருவர். எனவே மிகச் சிறப்பான வெற்றி. இந்த வெற்றியை பற்றி நிறைய விடயங்களை பேச வேண்டியிருக்கிறது. இந்திய அணியின் இந்த வெற்றி எப்படி அவர்களுக்கான மிக பெரும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறது அங்கே என்று சொல்லி சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த காலம், குறிப்பாக இப்போது நிலவுகின்ற இந்த கிரிக்கெட் காலம் தென்னாப்பிரிக்காவுக்கு எவ்வளவு சாதகத்தன்மையை வழங்கியதோ அது போல தென்னாப்பிரிக்காவுக்கு வழமை போல மன உணவுகளையும் கொடுத்திருக்கிறது. அவர்களுக்கு உலக கிண்ணம் என்பது ஒரு எட்டா கனவாகவே போய்கொண்டிருக்கிறது. தனியே வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை தவிர அவர்களால் அண்மை காலத்தில் வந்த இறுதிப் போட்டிகள் எதையும் வெல்ல முடியாமல் போயிருக்கிறது. தொடர்கின்ற பெருஞ்சோகம் மகளிர் அணிக்கும் அந்த சோகம் வந்து தொத்தி இருக்கிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் 2020 உலக கிண்ணம், சாம்பியன்ஸ் டிராபி, இப்பொழுது இந்த உலக கிண்ணம் என்று சொல்லி அவர்கள் வென்று குவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இன்று இந்திய ஆடவர் அணிக்கும் ஒரு வெற்றி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக. இதன் மூலமாக 1-1 என்று தொடரை சமப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த வெற்றியில் ஒரு ஸ்பெஷல் இருக்கிறது, அதை பற்றி சொல்கிறேன். இதேபோல இலங்கையின் 2020 மற்றும் ஒரு நாள் குழாம்கள் இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் இதுதான் அணி குழாம்களாக இருக்க போகின்றன என்று எங்களுக்கு தெரிகிறது. இதுபோல இலங்கையின் இரண்டு அணிகளிலும் தெரிவு செய்யப்படாத எங்களுக்கு பிடித்த ஒருவர் இலங்கையின் இளையோர் அணி ஒன்றில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ரைசிங் ஸ்டார்ஸ் அணியிலே விஜயகாந்த் வியாஸ்காந்த் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்பது எனக்கு கிடைத்த ஒரு தகவல். இன்னும் அவருக்கே அதை உறுதிப்படுத்தி செல்லவில்லை. ஆனால் அவருக்கு நான் வாழ்த்தை சொல்ல முதல் உங்களோடு அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று யோசித்தேன். துனித் வெல்லாலகே தலைமையிலான அணி தெரிவு செய்யப்படும் என்று சொல்லி தெரிகிறது. அதை பற்றியும் விரிவாக பேசுவோம். நிறைய விடயங்களை உங்களோடு பேசிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. தாமதமாக 1 மணியாக இருந்தாலும் இந்த நேரத்திலும் ஆன்லைனில் இருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுபோல இந்த காணொலியை இனி தொடர்ந்து நாளைய தினம் பகல் வேளையில், அதாவது நாளைய தினம் என்று வரும்போது இப்போது இன்று ஆகிவிட்டது, திங்கட்கிழமை பகல் வேளையில் பார்க்க போகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் முற்கூட்டிய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
இப்போது ஒவ்வொரு விடயங்களாக பார்க்கலாம். ஆன்லைனில் இந்த நேரத்திலிருந்து எனக்கு வணக்கம் சொல்லி ஹார்ட் அடித்து இந்திய மகளிர் அணிக்கு வாழ்த்துக்களை சொல்லுகின்ற அத்தனை பேரையும் கட்டாயமாக பெயர்களை குறிப்பிட்டு ஞாபகப்படுத்தி விட்டு நான் அடுத்தடுத்த விடயங்களுக்கு போகலாம் என்று தான் போகிறேன். ஜூரி முகமது, ரவிக்குமார் ஆதித், நிஷாந்த் ரவீந்திரகுமார் இந்திய மகளிருக்கு வாழ்த்து சொல்கிறார். நருட்டா ககாஷி இந்திய அணிக்கு வாழ்த்துக்களை சொல்லுகிறார். மாரிதா சுகா, அதுபோல யூசுப் பர்வேஸ் மற்றும் ஹமீத் கேஎஃப், மதன் மோகன் தேவநேசன் தனக்கு இந்தியாவின் வெற்றி மகிழ்ச்சி என்று சொல்கிறார். இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறார். கனகா ஜெகா, ஹமீத் KFQI தான் நன்றாக இருக்கிறேன் சகோதரர், உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். அதுபோல லவ் you Raghu bro, உங்களுக்கு தான் வெயிட்டிங். ஷஃபாலி வர்மா பத்தி சொல்லுங்க, அவங்க யார்? கட்டாயமா சொல்றேன் சகோதரர். அவர் உபாதை உறாமலே அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனையாக இருந்து அதுக்கு பிறகு வெளியே அனுப்பப்பட்ட ஒருவராக இருந்தார். இந்தியாவின் பிரத்திகா சவுலுக்கு ஏற்பட்ட உபாதை தான் இவரை அணிக்குள்ளே கொண்டு வந்திருந்தது. அதுக்கு பிறகு தன்னை நிரூபித்துக் கொண்டார் இன்றைய போட்டியில், மிகச்சிறப்பு. அதுபோல SM creation photography, Sai Prakash, Lakshya மற்றும் சியாம் ஏஜே, யோகேந்திரா யோகேந்திரன், கோபால் சுப்பிரமணியம், சுபாஷினி ரங்கராஜன் அண்ணா தென்னாப்பிரிக்கா பாவம் என்ன செய்ய என்று கவலைப்படுகிறார். மோகன்ராஜ் ஹாய் சொல்லுங்கன்னு சொன்ன ஹாய். முகமது ரஃபியுதீன் கங்க்ராச்சுலேஷன்ஸ் இந்தியான்னு சொல்கிறார். வணக்கம் அண்ணா வாழ்த்துக்கள் சக்கரவர்த்தி சொல்கிறார். செல்லத்துரை செல்லத்துரை இலங்கையிலிருந்து. அதுபோல சேதுராஜன் இந்தியாவின் வாழ்த்துக்கள் என்று சொல்கிறார். Ramma Ramesh it's prize for Harman even the last catch taken by her so lucky. உண்மைதான். இந்த 83ஆம் ஆண்டு உலக கிண்ணத்திலும் அப்போது நான் அந்த உலக கிண்ணத்தை பார்க்கவில்லை. ஆனால் பிறகு நான் அந்த படங்கள் தொகுப்புகள் போன்றவற்றை பார்த்த விடையிலும் என்னுடைய அப்பா சொன்ன ஞாபகம், கபில் தேவ் ஒரு மிகச்சிறப்பான ரன்னிங் கேட்ச் ஒன்றை எடுத்தார், விவ் ரிச்சர்ட்ஸின் கேட்ச். அந்த கேட்ச் தான் போட்டியின் போக்கை மாற்றியது. இன்று அதே போல ஹர்மன்பிரீத் கவுர் கடைசி பிடியை எடுத்து போட்டியை வந்து கொடுத்திருந்தார். அது அந்த தலைமைக்கு கிடைத்த பரிசு என்று கொண்டாட வேண்டியது. விஸ்வநாதன் இணைந்திருக்கின்றார், அது போல முத்துசாமி வந்திருக்கிறார். அயன் மகளிர் கிரிக்கெட்டில் இனி மாற்றங்கள் வரும். கங்க்ராச்சுலேஷன்ஸ் விமன் இந்திய டீம் என்று சித்தாஞ்சலன் சொல்ற உண்மைதான். இந்தியா 2020 உலக கிண்ணம் வந்த பிறகுதான் IPL வந்து முழுமையாக ஒரு மாற்றம் ஒன்றை கொண்டு வந்தது. அதுக்கு பிறகு WPL பெண்களுக்கான பிரீமியர் லீகும் வந்தது. இனி மாற்றம் வர வேண்டுமாக இருந்தால் இந்த ஒரு நாள் போட்டிகள், அதுபோல இந்திய அணியின் ஆதிக்க டெஸ்ட் போட்டிகளில், மகளிர் டெஸ்ட் போட்டிகளிலும் தொடரும் என்பது மட்டும் உறுதி. Vekumbare Gedara Sujit Kumar, is there any incident where second meeting of the teams of all of them had reverse results in World Cup before this? நல்ல ஒரு கேள்வி. நானும் தான் பார்த்தேன். காரணம், ஆஸ்திரேலியாவை இந்தியா முதல் சுற்றில் சந்தித்த வேளையில் படுதோல்வி அடைந்திருந்த இந்தியா அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவை அரையிறுதியில் வீழ்த்தியது. இங்கிலாந்து தென்னாப்பிரிக்காவை முதல் சுற்றில் சந்தித்த வேளையில் இங்கிலாந்து வென்றது, தென்னாப்பிரிக்கா மாறி வந்தது. இந்த இறுதிப் போட்டியிலும் தென்னாப்பிரிக்காவும் இந்தியாவும் ஏற்கனவே மோதிக்கொண்ட வேளையில் அது 10வது போட்டி. அந்த போட்டியில் தென்னாப்பிரிக்கா இலகுவாக 8 விக்கெட்டுகளால் வென்றது. இன்று மாறி நடந்தது. உண்மை, அதை நான் கொஞ்சம் தேடி பார்க்க வேண்டும். நன்றி வேக்கும்பரை கெதர சுஜித் குமார், தமிழ் தெரியும் என்று நான் நினைக்கிறேன். ஓகே, நன்றி. தீபன் பாலசிங்கம், சுதா நிஷான், ஹேமந்த் முகமது, கருப்பையா நிராஞ்சன், நஜிமுதீன் அகமது, என்டர்டைன்மெண்ட்ஸ், தாஸ்னி உமேஷா மற்றும் கிசோ கிசோ, யூசுப் பர்வஸ், விவேக் ஸ்ரீலங்கா, குகேந்திரன் குகேந்தி மற்றும் கிளாட்ஸ்டன் கீ ஆபிஷியல் எங்கள் சிங்க பெண்களுக்கு வாழ்த்துக்கள். அவர் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறார், கன்னியாகுமரியிலிருந்து. அது நிஷாந்த் ரவீந்திரகுமார், ரகு CS, Sivakanthan Kantha எல்லோரும் வந்திருக்கிறீர்கள். யாராவது ஒருவருடைய பெயர்கள் எங்கேயாவது தவறுவிட்டிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். நான் முடியுமானவரை எனக்கு கண்ணில் திறந்த அத்தனை பெயர்களை சொல்லிவிட்டேன். ஒவ்வொரு விடயங்களாக பார்த்துக் கொண்டு போவோமா? நான் முதலில் ஆரம்பிக்க இருப்பது இந்த மகளிர் உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டியோடு தான். வழமையாக மகளிர் கிரிக்கெட் போட்டிகளை பார்க்காத பலரையும் கூட இம்முறை போட்டிகள் பார்க்க வைத்திருக்கிறது என்பது மிகச் சிறப்பான ஒரு விடயம். வேக்கும்பரை கெதர சுஜித் குமாரை என்னோடு பேசி இருக்கிறேன் என்று சொல்கிறார். முத்துக்கள் பத்திலிருந்து என்னை தொடர்வதாக சொன்னார். மகிழ்ச்சி சகோதரா, மன்னிக்கவும் உங்களது பெயரை நான் மறந்திருந்தால். ஆனால் இந்த நீளமான பெயர் எனக்கு டக்கடி ஞாபகம் வரவில்லை. நன்றி அன்பு. சக்தியின் முத்துக்கள் 10 என்று சொன்னால் 98ஆம் ஆண்டிலிருந்து 27 ஆண்டுகள். சரி, சந்தோஷம் எனக்கு அன்பு, உங்களுக்கு அன்புக்கும் எனது நன்றி. ஓகே, இப்போது இன்றைய நாள் இந்த மகளிர் உலகக்கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் இம்முறை இடம்பெற்ற போட்டிகளின் ஸ்பெஷல் என்னவென்று சொன்னால், ஒன்று இந்திய அணியின் முன்னேற்றம், அதுபோல சமரி அத்தபத்து தலைமையிலான இலங்கை அணியின் கவனிப்பு. இந்த இரண்டு விடயங்கள் தான் எங்களை கூடுதலாக மகளிர் கிரிக்கெட் போட்டிகளின் பக்கம் பார்க்க வைத்தன இல்லையா உமா? காரணம், இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்த வெற்றி உண்மையில் அவர்களது முன்னைய வீராங்கனைகள் பல பேருக்கு போய் சேர வேண்டிய பெருமை. குறிப்பாக இன்று ஜுலான் கோஸ்வாமி வந்திருந்தார். அவரது அதிக விக்கெட்டுகளுக்கான சாதனை இம்முறைதான் மரிசான் கேப்பினால் முறியடிக்கப்பட்டது. இதுபோல அலிசா ஹீலி ஆஸ்திரேலிய அணியின் தலைவியின் சாதனை என்று தென்னாப்பிரிக்க அணியின் தலைவியை முறியடித்திருக்கிறார். மறுபக்கம் இந்திய அணியின் வீராங்கனைகளை பற்றி சொல்லும்போது மித்தாலி ராஜ் மிக முக்கியமான ஒரு தலைவி, இந்த ஹர்மன்பிரீத் கவுருக்கு முதல் தலைவியாக இருந்தவர். அவர்கள் அத்தனை பேர் தான் இந்த வெற்றி. அதுபோல அஞ்சும் சோப்ரா, இந்த மூன்று பேரும் இன்று நேர்முக அணியிலோ ஏதோ ஒரு பங்கு வகித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் மூன்று பேரும் கூட இந்திய அணிக்கு இந்த வெற்றியின் பாதை அடித்துச் செல்ல காரணமாக இருந்தவர்கள். நான் மகளிர் கிரிக்கெட் போட்டிகளை பொறுத்தவரையில் தொடர்ந்து போட்டிகளை பார்ப்பவன் கிடையாது. ஆனால் முக்கியமான போட்டிகளை பார்ப்பதோடு அந்த போட்டிகளை பற்றி தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டிருந்தேன். காரணம் உங்களுக்கு சொல்வதற்காக. இம்முறை எனக்கு மகிழ்ச்சி, உங்களில் பல பேரும் இந்த போட்டிகளை பார்த்திருக்கின்றீர்கள். காரணம் இந்த மைதானம் பார்த்தீர்கள், நவி மும்பை டிஒய் பட்டீல் மைதானம் முழுக்க நிறைந்து போயிருந்தது. இலங்கையில் ஆர் பிரேமதாச மைதானத்தில் இருந்த போட்டி இடம்பெற்ற போது கூட ஏராளமான ரசிகர்கள் வந்திருந்தார்கள். எனவே இப்போது பெண்களின் பக்கமும் போட்டி திரும்பி இருக்கிறது. அதுபோல அவர்களுக்கும் ஆடவருக்கு இணையான சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை, அவர்களது போட்டிகளுக்கும் அதே அனுசரணையாளர்கள் கவனிப்பு போன்ற விடயங்கள். 97ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியா இதே போல இந்தியாவில் வைத்து மகளிர் உலக கிண்ணத்தை வென்றது. அந்த இறுதிப் போட்டியில் மோதிக்கொண்டது ஆஸ்திரேலியா நியூசிலாந்து. இந்த ஒரு சின்ன கதை. அதை பற்றி அந்த கிண்ணத்தை வந்த ஒரு வீராங்கனை தன்னுடைய பேட்டியை பகிர்ந்திருந்தார். அண்மையில் அந்த பேட்டியை வாசித்தேன். அப்போது அவர் சொல்கிறார், அவர்களுக்கு தங்குவதற்கு ஒழுங்கான ஹோட்டல் கிடையாது. இறுதிப் போட்டிக்கு அவர்களை நியூசிலாந்தை தெரிவு செய்து கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸில் ஆடப்போகின்றார்கள் என்ற போதுதான் தங்களுக்கு மகிழ்ச்சியாம். காரணம், அப்போதுதான் அவர்களுக்கு 5 ஸ்டார் ஹோட்டல், 5 நட்சத்திர ஹோட்டல் கிடைத்ததாம். நன்றாக குடிக்கக்கூடிய ஒரு ஹோட்டல், சாப்பிடக்கூடிய ஒரு ஹோட்டல், அதுபோல சர்வதேச மைதானம் ஒன்றில் போட்டி. அது வரைக்கும் 2ஆம் தர மைதானங்கள், அவர்கள் பயணிக்க சாதாரணமான விமானங்கள், அதிலே அவர்கள் தங்கக்கூடிய ஹோட்டல்கள் வசதியானது கிடையாது. அது தனி ஆஸ்திரேலிய வீராங்கனைகளுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும். காரணம், அப்போது அனுசரணையாளர்கள் கிடையாது, அந்த போட்டிகளை ICC நடத்தியது கிடையாது. அப்படித்தான் நிலைமை இருந்தது. அதுக்கு பிறகுதான் மகளிர் போட்டிகளில் மாற்றம் வந்தது. இம்முறை இந்தியாவின் வெற்றி இன்னும் அதிகமான மாற்றங்களை கொண்டு வரக்கூடும் என்பது உண்மை. அதற்கு முதலில் இந்திய அணிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸ்கோர் விவரங்களை பார்க்கலாம். இந்த டிஒய் பட்டீல் மைதானத்தில் ஆரம்பித்த இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி தலைவி லோரா வூல்வர்ட் நாணய சுழற்சியில் வந்து முதலில் இந்திய அணியை துடுப்படுத்தாடுமாறு கேட்டிருந்தார். அது உண்மையில் துரத்துவதற்கு இலக்கு என்ற அடிப்படையில் தான் அவர் அந்த முடிவை எடுத்தார். ஆனால் இந்திய மகளிர் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு மிகச்சிறப்பாக ஓட்டங்களை குவித்தார்கள். ஸ்மிருதி மந்தனா 45 ஓட்டங்களை எடுத்தார். ஷெஃபாலி வர்மா 87 ஓட்டங்களை எடுத்தார். இவரை பற்றி கேட்டிருந்தார்கள், நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார் ஷெஃபாலி வர்மாவை பற்றி. இவருக்கு இப்போது ஒரு சகோதரி வீராங்கனையாக ஒரு மேஜிக்கல் ஆமுடைய ஒருவராக அண்மை காலத்தில் தான் இந்திய அணியில் நிரந்தரமான இடம் பிடித்துக் கொண்டவர். 21 வயது இவருக்கு. கபில் தேவ் பிறந்த அதே ஹரியானாவை சேர்ந்த ஒருவர். வலதுகை ஆஸ்பின் பந்து வீச்சாளர். ஆனால் பார்க்கும்போது அவரது பந்துவீச்சு மிதவேக பந்துவீச்சு போல இருக்கும். அதுபோல IPL மட்டுமல்ல, இங்கிலாந்தில் இடம்பெறுகின்ற இந்த 100 போட்டிகளிலும் ஆடி வருகின்ற ஒருவர். இந்திய ஏ அணியிலிருந்து இந்திய அணிக்கு தெரிவு செய்யப்பட்ட ஒருவர். இவர் பிக் பாஷ் லீக் போட்டிகளில் சிட்னி சிக்ஸர்ஸ் அணிக்காக ஆடியிருந்தார். இதுவரைக்கும் மகளிர் டெஸ்ட் போட்டிகள் 5லும் மகளிர் ஒருநாள் போட்டிகள் 31லும் ஆடி இருக்கின்ற இவர் 21 வயதுக்குள்ளேயே 90 மகளிர் டுவெண்டி போட்டிகளில் ஆடியிருப்பவர்.
இன்று அவர் பெற்றுக்கொண்டதான் அவரது அதிகப்படியான மகளிர் ஒருநாள் சர்வதேச ஓட்டம் என்று வரும்போது எப்படி போராடி அணிக்குள்ளே வந்தவர் என்று சொல்லி உங்களுக்கு இங்கே தெரிந்திருக்கு. எனவே இடைநடுவே பிரத்திகா சவுலுக்கு ஏற்பட்ட உபாதி தான் இவரை அணிக்குள்ளே மீண்டும் ஒரு தடவை கொண்டு வந்து இன்றைய நாளில் அவரது ஆடிய அவரது இரண்டாவது போட்டியிலே மிகச் சிறப்பான ஆட்டம் 78 பந்துகளில் 87 ஓட்டங்களை எடுத்தார். இது தீப்தி சர்மா 58 ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்தார். தீப்தி என்று மிக முக்கியமான பங்கை வகித்திருந்தார் ஷெஃபாலியை போல. ஷெஃபாலி 87 ஓட்டங்களையும் எடுத்து 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தி போட்டியின் சிறப்பாட்டக்காரருக்கான விருதை வென்றிருந்தாலும் தீப்தி சர்மா மிக முக்கியமாக இந்திய அணியை 300 ஓட்டங்களுக்கு கிட்ட கொண்டு வருவது வரை அவரது பினிஷிங் துடுப்பாட்டம் உதவி இருந்தது. அதுபோல 5 விக்கெட்டுகளையும் எடுத்தார். ஒரு சிறப்பான சகோதரி வீராங்கனை அவரது. ஆனால் தொடர் நாயகிய விருது அவருக்கு வழங்கப்பட்டபடியால் ஷெஃபாலி வர்மாவுக்கு போட்டியின் சிறப்பாட்டக்கார விருது வழங்கப்பட்டது. இதுபோல இந்தியாவின் ஹர்மன்பிரீத் கவுர் 20, ஜெமிமா ரோட்ரிக்ஸ் 24 ஓட்டங்கள் மற்றும் இறுதியாக ரிச்சா கோஷ் விக்கெட் காப்பாளர் 24 பந்தில் 34 என்ற ஓட்டங்களை எடுக்க இந்தியா போராடக்கூடிய 298 ஓட்டங்களை எடுத்தது. தென்னாப்பிரிக்காவின் பந்துவீச்சு அயபோங்கா காக்கா 58 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை எடுத்தார். இந்த 299 என்ற இலக்கு தென்னாப்பிரிக்காவுக்கு நம்பிக்கை இருந்தது, துரத்தி அடிக்கலாம். ஆனால் இந்திய அணியின் வீராங்கனைகள் ஒரு பக்கம் அணித்தலைவி லோரா வூல்வர்ட் ஆடிக்கொண்டிருக்க மறுபக்கம் விக்கெட்டுகளை உடைத்துக் கொண்டே இருந்தார். கரையா நரைப்பது போல ஒரு பக்கம் அரைக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. லோரா வூல்வர்ட் இறுதியாக 101 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்கும் வரை தென்னாப்பிரிக்காவுக்கு வாய்ப்பு இருந்ததாகவே கருதப்பட்டது. 98 பந்துகளில் 101 ஓட்டங்களை எடுத்தார். ஒரு 6 ஓட்டம் 11 4 ஓட்டங்கள் அவரது முகத்தில் காணப்பட்ட திடம். தென்னாப்பிரிக்கா என்னதான் இருந்தாலும் இறுதி வரை தான் இறுதி கட்டம் வரை அழைத்துக் கொண்டு செல்வேன், தன்னால் வென்று காட்ட முடியும் என்ற நம்பிக்கை ஒன்றை முகத்திலே வளர்த்திருந்தது போல தெரிந்தது. ஆனால் இறுதியாக இந்தியா வீராங்கனைகளின் யுக்தி ஜெயித்திருந்தது. அனரி டெர்க்சனும் லோரா வூல்வர்டும் இணைப்பாட்டம் தான் மிக முக்கியமானது. 5 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டு விட்டன. அப்போது 7வது இலக்கத்தில் வந்த அனரி டிக்சன் மிகச் சிறப்பான இணைப்பாட்ட முறை புரிந்து 61 ஓட்டங்கள் இணைப்பாட்டம். அதுதான் இந்தியாவிடமிருந்து போட்டியை கொண்டு செல்வது போல இருக்கின்ற நேரத்தில் தான் முதலில் அனரி டெர்க்சன், அதுக்கு பிறகு லாரா வூல்வர்ட் 2 பேரும் ஆட்டம் இழக்க போட்டியின் போக்கு திசை மாறி இந்தியா களத்தரப்பில் ஒரு சில தவறுகளை விட்டாலும் மிகச் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். அதுதான் போட்டியின் மாற்றத்துக்கான காரணம். தீப்தி சர்மா 39 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள். ராதா யாதவுக்கு என்று கொஞ்சம் அடிவிழுந்தது. ஸ்ரீ சரணி முக்கியமான ஒரு விக்கெட்டை எடுத்த நேரத்தில் வந்து எடுத்திருந்தார். அது அனெக் பாக்ஸின் விக்கெட். அது ஓட்டம் எதுவும் பெறாமல் அவர் ஆட்டம் இழந்த பிறகுதான் போட்டியின் போக்கு மாறியது. இதுபோல ஷெஃபாலி வர்மா 36 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதிலே இன்னொரு மிக முக்கியமான விக்கெட்டாக நடந்தது. இதிலே தீப்தி சர்மா தான் அணித்தலைவி லோரா வூல்வர்டை ஆட்டம் இழக்க செய்து தன்னுடைய 5வது விக்கெட்டாக அவர் மாற்றியிருந்தார். இன்னும் ஒரு சிறப்பான விடயம் என்னன்னு சொன்னால், ஆரம்பத்திலே பந்து வீசிய ரேணுகா சிங் 8 ஓவர்களில் வெறும் 28 ஓட்டங்களை கொடுத்தார். களத்தடுப்பை பொறுத்தவரையில் ஒரு சில சின்ன சின்ன தவறுகள், கடைசி நேரத்தில் பதற்றத்தின் காரணமாக ஜெமீமா ரோட்ரிக்ஸ் கூட இலகுவான பிடி ஒன்றை தவறவிட்டிருந்தார். நடீன் டி கிளார்க் தனியே நின்று போட்டியை மாற்றப் போகிறார் என்று பார்த்த வேளையில் தான் இறுதியாக அவரது பிடி ஹர்மன்பிரீத் கவுர்னால் எடுக்கப்பட்டது. போட்டி முடிந்து போனது. எனவே இந்தியா இறுதியாக 52 ஓட்டங்களால் இந்த போட்டியில் வெற்றி கிட்டி போட்டியை உலக கிண்ணத்தை தன்வசப்படுத்திக் கொண்டது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக ஷெஃபாலி வர்மாவும் தொடர் நாயகியாக 215 ஓட்டங்களையும் 22 விக்கெட்டுகளையும் எடுத்த தீப்தி சர்மாவும் தெரிவாகி இருக்கின்றார். மிகச் சிறப்பான ஒரு வெற்றி இந்திய மகளிர் அணி கட்டாயமாக கொண்டாடக்கூடியது. அதுவும் கம்பேக் வெற்றி என்று சொன்னால் இப்படியான ஒரு வெற்றி தான்.
இந்த லோரா வுல்வர்டை பொறுத்தவரையில் தனிப்பட்ட அவருக்கு ஒரு சின்ன சாதனை, ஒரு சின்ன ஆறுதலாக இருக்கும். உலக கிண்ணத்தில் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்டங்களை 2022ஆம் ஆண்டு உலக கிண்ணத்தில் ஆஸ்திரேலியா அணித்தலைவி, இப்போதைய அணித்தலைவியாக இருக்கின்ற அலிசா ஹீலி 9 இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்ட 509 ஓட்டங்களை இம்முறை சதத்தோடு முறியடித்திருக்கின்றார். வூல்வர்ட் இப்பொழுது 9 இன்னிங்ஸில் 571 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். 2 சதங்கள் 3 அரை சதங்களோடு. அலிசா ஹீலி 2 சதங்கள் 2 அரை சதங்களை எடுத்தார். இதுபோல இந்த பருவகாலத்தை பொறுத்தவரையில் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட இன்னொருவராக இருக்கிறார். 2025ஆம் ஆண்டு இந்த உலக கிண்ணத்தில் 9 இன்னிங்ஸில் 434 ஓட்டங்களை 1 சதம் 2 அரை சதங்கள் எடுத்துக்கொண்ட ஸ்மிருதி மந்தனா. அவர் இந்த தொடரில் மிகச்சிறப்பான முறையில் ஆடி வந்தாலும் இந்த சராசரியாக தான் அவருடைய பெறுபவர்கள் இருந்தார். ஆனால் அணித்தலைவி ஹர்மன்பிரீத் கவுரும் உபதலைவி ஸ்மிருதி மந்தனாவும் நிச்சயமாக கொண்டாடப்படக்கூடியவர்கள். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ள வேண்டும். இறுதியாக ஜெய் ஷாவின் கரங்களினால் இந்தியா இந்த உலக கிண்ணத்தை வென்றெடுத்தது. இப்போது ஒரு பக்கம் இந்திய ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் மிக கோலாகலமாக இருந்தாலும் ஏனைய ரசிகர்களுக்கு ஒரு சின்ன கலக்கமாக இருக்கும். வேடிக்கையாக சொல்கிறேன், இந்த இடத்தில் நாளைய தினத்திலிருந்து இனி அடுத்த உலக கிண்ணம் வரும் வரை, இல்லாவிட்டால் அடுத்த மகளிர் போட்டிகள் வரும் வரை இதே காணொலி இன்றைய நாளின் வெற்றியை தான் மறுபடி மறுபடி ரீடெலிகாஸ்ட் பண்ணி நாங்கள் எங்களை வதைக்கப் போகின்றார்கள் என்று பல பேர் சொல்வது இப்போதே தெரிகிறது. ஆனால் இந்தியாவின் வெற்றியை அந்த சேனல் கொண்டாடாமல் வேறு யார் கொண்டாடுவது? அதுபோல இந்திய ரசிகர்களுக்கும் ஒரு பெரும் கொண்டாட்டமாக இருக்கும். கடந்த 2023 இதே போல இந்தியாவில் வைத்து உலக கிண்ணத்தின் இறுதியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்த முடியாது, ஆடவர் அணியால் வீழ்த்த முடியாது போன சோகத்தை மகளிர் அணி இப்பொழுது ஆற்றி முடித்திருக்கிறது என்பதுதான் அவர்களுக்கு மிக ஆறுதலான ஒரு விடயம். இந்த ரோஹித் சர்மா வருகை தந்திருந்தார் போட்டியை பார்ப்பதற்கு. அதுபோல பயிற்சியாளர் அமோல் முசும்தாரை சொல்ல வேண்டும். முன்பு இந்தியாவின் முதல் தர போட்டிகளில் ஆடிய ஒரு மிக முக்கியமான ஒரு வீரர். அவர் இப்போது மிக அமைதியான ஒரு பயிற்சியாளராக இருக்கிறார். அவர் இன்றைய நாளில் இந்த வெற்றியை பெண்களை தன்னுடைய மகளிரை கொண்டாட விட்டு அதை பார்த்து ரசித்தது உண்மையில் மிக அமைதியான ஒரு பயிற்சியாளர் என்பதை அழுத்தமாக வெளிப்படுத்திய ஒரு விடயமாக இருக்கிறது. முன்பு மும்பை அணிக்காக ஆடி அதற்கு பிறகு ஆந்திரா, அசாம் போன்ற அணிகளுக்காக ஆடியவர். இந்திய தேசிய அணியில் அவருக்கு ஆடும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்போதுதான் அவருக்கு வயது 50. எனவே அவர் ஆடிய பருவகாலத்தில் யார் யாரோடு மோதியிருப்பார் என்று உங்களுக்கு தெரியும். இறுதியாக தன்னுடைய முதல் தர போட்டியில் ஆடியது 2013ஆம் ஆண்டு. முதல் தர போட்டிகளில் 11,000க்கும் மேற்பட்ட ஓட்டங்கள், 48 என்ற சராசரியில் 30 முதல் தர சதங்கள், 60 அரை சதங்களை பெற்றுக் கொண்டு ஒருவர். அவர் ஆடிய காலத்தில் அவரது மும்பை அணியிலே அவருக்கு போட்டி இருந்தது. வசீம் ஜஃபர் இருந்தார், அதுக்கு பிறகு சச்சின் டெண்டுல்கர், வினோத் கம்ப்ளி, சஞ்சய் மஞ்சர்கர், அதுக்கு பிறகு வந்த ரோஹித் சர்மா போன்றோரோடு கூட அவர் மோத வேண்டியிருந்தது. இதன் காரணமாக தான் அவருக்கான வாய்ப்பு இல்லாமல் போனது. ஆனால் ஒன்று, இப்போது மகளிர் அணிக்கு உலக கிண்ணத்தையும் வந்து கொடுத்த காரணத்தால் இனி இந்திய தேசிய அணியின் பயிற்றுவிப்பாளராக கூட வரக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்கிறது. ஆடவர் அணியின் பயிற்றுவிப்பாளராக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். மிகச் சிறப்பு. இந்திய அணியில் இனி தொடர்ந்து வருகின்ற பருவகாலத்தில் மாற்றங்கள் சில நிகழலாம். குறிப்பாக அணித்தலைவர் ஹர்மன்பிரீத் கவுர் சில வேளைகளில் தன்னுடைய ஓய்வை அறிவிக்கலாம். இன்றைய நாளில் அவர் அறிவிக்காமல் இனி வரும் காலத்தில் அவர் அறிவிக்கக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. அவரது மகுடத்தில் மேலும் ஒரு முத்தாய்ப்போடு விடைபெறப் போகிறார். 36 வயது அவருக்கு இப்போது. சரி, எனவே அந்த ஒரு இந்திய வெற்றியோடு சேர்த்து இன்னும் ஒரு இந்திய வீர ஒருவரை பற்றிய செய்தியை சொல்லிவிட்டு இந்திய அணியின் இன்றைய நாளின் இன்னும் ஒரு வெற்றிக்கு போவோம். அது ஹொபாட்டில் டாஸ்மேனியாவில் இன்று இந்தியா பதிந்த ஒரு வரலாற்று வெற்றி.
இந்திய அணியின் 2020 குழாமிலிருந்து குல்தீப் யாதவ் இப்பொழுது ரிலீஸ் செய்யப்பட்டு அவர் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்படுகிறார். அவர் எந்த குற்றத்தையும் இழைக்கவில்லை, இல்லாவிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. மாறாக அவரை தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு பயிற்சிகளை எடுத்துக் கொள்ளுமாறு, இந்திய ஏ அணியோடு சேர்ந்து ஆடுமாறு அவரை அனுப்பி வைத்திருக்கிறது இந்திய கிரிக்கெட் நிர்வாகம். இன்றைய போட்டியில் அவர் ஆடவில்லை. மூன்றாவது போட்டி, இன்னும் 2 போட்டிகள் எஞ்சி இருக்க அடுத்து வரப்போன்ற தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் ஆடுவதற்கு வருகின்ற 6ஆம் தேதி BCCIயின் பெங்களூரு மைதானத்தில் இடம்பெற போகின்ற தென்னாப்பிரிக்க ஏ அணிக்கு எதிரான இந்திய ஏ அணியின் போட்டிகள் ஆடுவதற்காக அவரை கொண்டு வந்திருக்கிறார்கள். முதல் போட்டியை இன்று இந்தியா ஏ வென்றெடுத்திருந்தது. இதிலே ரிஷப் பண்ட் 90 ஓட்டங்களை எடுத்திருந்தார். 275 ஓட்ட துரத்தலை மிகச்சிறப்பான முறையில் இந்தியா நிறைவு செய்திருந்தது. இப்படி இருக்கின்ற வேளையில் தான் குல்தீப் யாதவை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்தியாவின் கடைசி 2 போட்டிகளுக்கான 2020 குழாம் இப்பொழுது அறிவிக்கப்படுகிறது. சூரியகுமார் யாதவின் தலைமையில் அபிஷேக் சர்மா, சுப்மன் கில், திலக் வர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி அவர் குணமடைந்து விட்டார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல சிவம் துபே, அக்சர் பட்டேல், ஜிதேஷ் சர்மா, வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரீத் பும்ரா, அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங் மற்றும் வாஷிங்டன் சுந்தர். இதேவேளையில் தென்னாப்பிரிக்க ஏ அணிக்கு எதிராக ஆடப்போகிற இந்திய ஏ அணியின் இரண்டாவது போட்டிக்கான குழாம் விவரம். ரிஷப் பண்ட் அணியின் தலைவர் மற்றும் விக்கெட் காப்பாளர் KL ராகுல், துருவ் ஜூரேல், சாய் சுதர்ஷன், தேவ்தத் படிக்கல், ருத்துராஜ் கெய்க்வாட், ஹர்ஷ் தூபே, தனுஷ் கோட்டியான், மானவ் சுதார், கலீல் அகமது, குர்னூர் பிரார், அபிமன்யு ஈஸ்வரன், பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ், ஆகாஷ் தீப், குல்தீப் யாதவ். இந்தியாவின் ஒரு நாள் அணியில் ஆடிய பல பேரும் இப்போது சேர்ந்து கொள்கிறார்கள் இந்த குழாமோடு, குல்தீப் யாதவோடு சேர்ந்து. சரி, நாங்கள் இன்றைய டாஸ்மேனியாவில் இடம்பெற்ற, ஹோபார்ட்டில் இடம்பெற்ற இன்றைய போட்டிக்கு செல்வோம். ஆஸ்திரேலிய அணி 186 ஓட்டங்களை எடுத்தது. இந்தியா நாணய சுழற்சியில் வந்து முதலில் ஆஸ்திரேலியாவை துடுப்படுத்த அனுப்பியிருந்தது இன்றைய போட்டி. இதற்கு முதல் இந்த மைதானத்தில் பெறப்பட்ட மிகப்பெரிய துரத்தலாக அமைந்திருந்தது 177 ஓட்டங்கள் ஸ்காட்லாந்து அயர்லாந்து அணிகளுக்கு இடையே போட்டி. எனவே இந்திய நாளில் ஆஸ்திரேலியா 186 ஓட்டங்களை எடுத்திருந்த வேளையில் போட்டி இந்தியாவின் கைகளை விட்டு போய்விட்டது என்றே பல பேர் நம்புகிறோம். ஆனால் ஆஸ்திரேலியா மிக தட்டு தடுமாற்றத்தின் மத்தியில் தான் இறுதியாக டிம் டேவிடின் தனிப்பட்ட போராட்டம், அதுக்கு பிறகு அவருக்கு உதவிய மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் மற்றும் மேத்யூ ஷோட் ஆகியோரது உதவியோடு 186 ஓட்டங்களை எடுத்தார்கள். என்று நாம் எல்லோரும் எதிர்பார்த்தது போல மஹலி பியர்ட்மனும் ஆடவில்லை, அவருக்கு அறிமுகம் கிடைக்கவில்லை. அதுபோல மேக்ஸ்வெல்லும் இன்று அணியிலே இடம்பெறவில்லை. Travis Head 6, Mitchell Marsh 11, Josh Inglis 1, Tim David, அதுபோல மிச்சல் ஓவன் 0 வந்து விரைவாக ஆட்டம் இழந்திருந்தார்கள். இந்த இந்தியா 3 மாற்றங்களை செய்தது. அதில் 1 எதிர்பார்த்தது, 2 எதிர்பார்க்காதது. இன்று சஞ்சு சாம்சனை வெளியே அனுப்பி உள்ளே விக்கெட் காப்பாளராக கொண்டு வந்திருந்தார்கள் இந்திய அணியின் ஜிதேஷ் சர்மாவை. இதுபோல வேகப்பந்து வீச்சாளராக இருந்த ஹர்ஷித் ராணா, யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் ராணாவை வெளியே அனுப்பார்கள். ராணாவை வெளியே அனுப்பி அர்ஷ்தீப் சிங்கை உள்ளே கொண்டு வந்தார்கள். குல்தீப் யாதவை வெளியே அனுப்பி உள்ளே வாஷிங்டன் சுந்தர் வந்திருந்தார். இதுல 3 பேருமே உள்ளே வந்த 3 பேருமே தங்களை மிகச்சிறப்பான முறையை நிரூபித்திருந்தார்கள் என்பது ஸ்பெஷல். அதுல முக்கியமாக ஹர்ஷ்தீப் சிங் ஆரம்பத்திலே விக்கெட்டுகளை உடைத்து போட்டார். இறுதியாக 35 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டுகள் எடுத்தார். சுந்தருக்கு பந்து வீச கிடைக்கவில்லை. அதுபோல இன்று விக்கெட் காப்பாளராக இருந்த ஜிதேஷ் சர்மாவுக்கு பிறகு துடுப்படுத்த ஆடும்போது ஒரு சில ஆட்டங்களை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஒன்று கிடைத்தது.
ஆஸ்திரேலியா முதல் 2 விக்கெட்டுகளை 14 ஓட்டங்களுக்கு இழந்த பிறகு 59 ஓட்ட இணைப்பாட்டம். மிச்சேல் மார்ஷ் வெறும் 11 ஓட்டங்களை பெற்று அமைதியாக இருக்க, மறுபக்கம் பட்டையை கிளப்பி இருந்தார் டிம் டேவிட். 5 சிக்சர்களையும் 8 4 ஓட்டங்களையும் பறக்கவிட்டு 38 பந்துகளில் 74 ஓட்டங்களை எடுத்தார். அதுவும் 23 பந்துகளில் அரைச்சதும். ஒரு பக்கம் மிச்சேல் மார்ஷோடு அவர் புரிந்த இணைப்பாட்டம் 59 ஓட்டங்கள். இதில் மிச்சேல் மார்ஷ் வெறும் 10 ஓட்டங்களை மட்டுமே எடுத்திருந்தார். யோசித்து பாருங்கள். அதுக்கு பிறகு மிச்சேல் ஓவன் ஓட்டம் எதுவும் பெறாமல் அடுத்த பந்திலேயே போல்டு செய்யப்பட்டார் வருண் சக்கரவர்த்தி தான். அதுக்கு பிறகு மீண்டும் ஒரு இணைப்பாட்டம், டிம் டேவிடும் ஸ்டாயினிஸும் இணைந்து 45 ஓட்ட இணைப்பாட்டம். ஆஸ்திரேலியா 118 ஓட்டங்களுக்கு 5வது விக்கெட் எடுக்கின்ற வேளையில் டிம் டேவிட் 74 ஓட்டங்கள். பிறகு தனியே ஒரு நிகழ்ச்சி ஒன்றை நடத்தி காட்டியிருந்தார் ஸ்டாயினிஸ். ஆனால் அவரோடு இணைப்பாட்டம் 64 ஓட்டங்களை எடுத்திருந்தார் மேத்யூ ஷார்ட். ஸ்டாயினிஸ் 39 பந்துகளில் 64 ஓட்டங்கள், 2 சிக்சரில் 8 4 ஓட்டங்கள். இறுதியாக 15 பந்துகளில் ஷார்ட் 26 ஓட்டங்களை எடுத்தார். 186 ஓட்டங்கள் இந்தியாவின் கைகளுக்கு எட்டாத ஓட்ட எண்ணிக்கை பொறுத்தான் தெரிந்தது. சுந்தருக்கு பந்து வீச கொடுக்காத ஆச்சரியமாக இருந்தது. ஒருவேளை இப்போது விழுந்த அடி சுந்தருக்கும் விழலாம் என்ற அடிப்படையில் கொடுக்காமல் இருந்திருக்கலாம் அணித்தலைவர் சூரியகுமார் யாதவ். இந்தியா இந்த வெற்றி இலக்கை நோக்கி ஆரம்பத்திலே ஆவேசத்தோடு அடிக்க ஆரம்பித்தது. அபிஷேக் சர்மா, அதுவும் குறிப்பாக ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஷோன் அபோட்டை குறிவைத்து அடித்து ஆடியிருந்தார். 2 சிக்சரில் 2 4 ஓட்டங்களோடு 16 பந்துகளில் 25 ஓட்டங்கள். அவர்தான் முதலில் ஆட்டம் இழந்திருந்தார். 33 ஓட்டங்களாக ஓட்ட எண்ணிக்கை இருந்த வேளையில் சுப்மன் கில்லின் LBW தடமாற்றம் தொடர்கிறது. இன்றும் LBW எலிசன் பந்து வீச்சு. சூரியகுமார் யாதவ் கொஞ்சம் வேகமாக அடித்து ஆடியிருந்தார். அவரும் 2 6 ஓட்டங்களை விளாசி தள்ளி நல்லதொரு ஆரம்பத்தை எடுத்துக் கொடுத்தார். இந்தியா விக்கெட்டுகளை இழந்தாலும் ஓட்ட எண்ணிக்கையை தளம்ப விடாமல், குறைவாக வைக்க விடாமல் அப்படியே போய் கொண்டிருந்தது. அதிலும் திலக் வர்மாவின் அமைதியான இணைப்பாட்டம் ஒன்று சுந்தரோடு ஆரம்பித்தது. திலக் வர்மா 29 ஓட்டங்களோடு பாட்லரின் பந்துவீச்சில் ஆட்டம் இழந்த பிறகு வாஷிங்டன் சுந்தரும் ஜிதேஷ் சர்மாவும் சேர்ந்து பொறுமையாக அடி போட்டியின் போக்கை மாற்றியிருந்தார்கள். 2 பேரும் சேர்ந்து 43 ஓட்டு இணைப்பாட்டம். உண்மையில் சின்ன சின்ன இணைப்பாட்டங்கள் புரிந்து இந்தியா வெற்றியை பெற்றுக் கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஸ்பெஷலாக நாங்கள் சொல்வதாக இருந்தால் வாஷிங்டன் சுந்தர் அவரது ஆட்டம் தனி அதிரடி ஆட்டம். 4 6 ஓட்டங்களை பறக்க விட்டார். 3 4 ஓட்டங்கள் வந்ததிலிருந்து அவரது இடதுகை துடுப்பாட்டம் வேறு விதமாக பேசியது. இல்லாவிட்டால் ஆஸ்திரேலிய அணியை கவனித்தது. இறுதியாக ஜிதேஷ் சர்மா 13 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 22. இந்தியாவுக்கு எதிர்பாராத இலகுவான வெற்றி. 9 பந்துகள் மீதம் இருக்க இந்த ஹொபார்ட் மைதானத்தில் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை, அதிக கூடிய ஓட்ட துரத்தலை 2020 சர்வதேச போட்டிகளில் மேற்கொண்டு இந்த வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறார். எலிஸ் மட்டுமே ஆஸ்திரேலியாவுக்காக சிறப்பாக பந்து வீசியவர் என்று சொல்லலாம். மற்ற எல்லோருக்கும் அடி என்று உண்மையில் ஹேசில்வுடை ஆஸ்திரேலியா மிகவும் அதிகமாக மிஸ் பண்ணியிருக்கு. 36 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை எடுத்தார் நேத்தன் எலிஸ். சுந்தர் மற்றும் அர்ஷ்தீப் சிங் இரண்டு பேருக்குமே போட்டியின் சிறப்பாட்டக்கார விருதை வழங்கியிருக்கலாம். ஆனால் இறுதியாக அர்ஷ்தீப் சிங்கின் பந்து வீச்சு போட்டியின் சிறப்பாட்டக்கார விருதை அவருக்கு பெற்றுக் கொடுத்தது. 35 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை எடுத்தார். இந்தியா இப்பொழுது தொடரை 1-1 என்று சமப்படுத்தி இருக்கிறது. இப்போது இந்திய தேர்வாளர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஒரு வெற்றி என்று அணிக்குள்ளே கொண்டு வந்த 3 பேரும் ஜெயித்து காட்டியிருக்கிறார்கள்.
இது தவிர மறுபக்கம் கௌதம் கம்பீருக்கு நாங்கள் சொல்வது போல அவர் ஹர்ஷித் ராணாவுக்கு சார்பானவர் என்று சொல்வதாக இருந்தால் கௌதம் கம்பீருக்கும் ஒரு மறைமுக வெற்றி தான். காரணம், இன்றும் சிவன் டூபே துடுப்படுத்தாடவில்லை. இத்தனைக்கும் இந்தியா 5 விக்கெட்டுகளை இழந்தது. அதாவது 7ஆம் இலக்கம் வரை துடுப்படுத்தாடி இருந்தார்கள். அதாவது டூபே 8ஆம் இலக்கத்தில் தான் ஆடுகிறார் என்று, அந்த இலக்கம் தான் ஹர்ஷித் ராணாவுக்குரியது என்று சரி கருதி இருக்கிறார். ஆனால் இன்று உள்ளே வந்த பந்து வீச்சாளராக ராணாவுக்கு பதிலாக உள்ளே வந்த அர்ஷ்தீப் சிங் சிறப்பான முறையில் பந்து வீசிவிட்டு போயிருக்கிறார். அக்சார் பட்டேலுக்கு இன்றும் விக்கெட்டுகள் கிடையாது. சிவன் டூபே இன்று பந்து வீசி 43 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். ஒரு விக்கெட்டுக்கு எடுத்தாலும் ஒரு ஓவருக்கு 14 ஓட்டங்களுக்கு மேலே.